மச்சான் காய்.
கார் போட்டும் மாடு விட்டார். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. அது இல்லாம அதுக்கு இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு. இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. 3 செட்டா 4 செட்டான்னு தெரியல. 40 தாண்டி போய்கிட்டு இருக்கு அடுத்த செட்டு. போட்டு முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர் மாங்குடி ராகுல் TN 55 Sridhar போட்டும். Purangadu Kaleeswaran Pudukkottai Vignesh. Bus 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 bus. ஏ பச்சை துண்டு மாலா மாட்ட உள்ள சேர்றாயப்பா.
ஸ்லோவாக போய்க்கணே. ஸ்லோவா ஸ்லோவா
மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா சார் பையன். முதலாவதாக மாங்குடி ராகுல் TN 55 Sridhar Vairivayal Veeramuni ஆண்டவர் போட்டி வருகின்ற சாரதி அருண் விக்ராந்த். இரண்டாவதாக புதுக்கோட்டை விக்னேஷ் புறங்காடு காளீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி கிஷோர் குமரேசன். தற்பொழுது மூன்றாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Thiruvathevan Gopikasri நினைவாக மணிமுத்தம்பலம்.
ஸ்லோவாக போய்க்கணே.
நான்காவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. ஆனால் பறக்குது. தற்பொழுது ஐந்தாவதாக அலியாநிலை கூத்தப்பெருமாள் முத்து நினைவாக K Pudupatti Nandini hollow block. ஆறாவதாக SP Pattanam SRN co SPM Salam Thiruvalakkadu Thoondi Karuppar. ஏழாவதாக SP Pattanam SMS Saleem. மொத்தம் 27 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அது இல்லாம பூஞ்சிட்டு மாடு 2 செட்டு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. மச்ச விழுந்துடாம உட்காந்துக்குங்க. முத மாடு TN 55 Sridhar Mangudi ராகுல் vairivayal வீரமுனி ஆண்டவர் துணை. போட்டி வருகின்ற சாரதி அருண் விக்ராந்த். தற்பொழுது இரண்டாவதாக புறங்காடு காளீஸ்வரன் புதுக்கோட்டை விக்னேஷ். மூன்றாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Thiruvathevan Gopikasri நினைவாக மணிமுத்து அப்பளம். அப்புறம் விழுப்புரம் தான் மாப்பிள்ள.
சென்ட்ரா.
ஏ மாறுறா பின்னாடி நீங்க மாமா மாமான்னு அங்க பார்த்து போட்டுக்காங்க.
சென்ட்ரா.
முதலாவதாக TN 55 Sridhar.
அப்படியே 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 போங்க, அப்படியே போங்க.
கார் லேசா போட்டு போட்டு கார் போட்டு பார் போட்டு கார் போட்டு கார் போட்டு இப்படி வந்துருங்க. பைக் ஏறி வாங்க, மாடு கூட இப்படி விளையாடுங்க. பைக் இங்க விளையாடுங்க கார்கிட்ட.
ஸ்லோ ஸ்லோ
முதலாவதாக TN 55
ஸ்லோவாக வைங்க. ஸ்லோ.
ஸ்ரீதர் மாங்குடி ராகுல். தற்பொழுது இரண்டாவதாக புறங்காடு காளீஸ்வரன் புதுக்கோட்டை விக்னேஷ்.
ஸ்லோவாக வைங்க.
மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna.
ஸ்லோவானே.
நான்காவதாக SP Pattanam SMS Saleem. ஐந்தாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ். இந்த சுற்றுல மொத்தம் 14 வண்டி வருது. அடுத்து 13 வண்டி, 2 சுற்று பந்தயம். முதமாடு TN 55 Sridhar Mangudi ராகுல் vairivayal வீரமணி ஆண்டவர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna. இரண்டாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல். மூன்றாவதாக புறங்காடு காளீஸ்வரன் புதுக்கோட்டை விக்னேஷ். மாடு பின்னாடி கவனமையா, மறிச்சுக்காம ஓட்டுங்க. பெரிய ரோடு தானே, மாடு மாறையில பிரிச்சுக்காம ஓட்டுங்க. தற்பொழுது இரண்டாவதாக TN 55, மூன்றாவதாக SP பட்டணம், நான்காவதாக புறங்காடு காளீஸ்வரன், ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம். 27 வண்டி 2 சுற்றா பிரிச்சிருக்கிற இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Sathish.
அப்படி வர வேண்டிய
இரண்டாவதாக TN 55
இறக்கி இறக்கி நிற்கிறேன்.
Sridhar Vairivayal Veeramuni ஆண்டவர் மாங்குடி ராகுல். ஓட்டி வருகின்ற சாரதி கணக்காவலத்தை ஆரம்பிக்கிறார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் அப்பளம். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் அருண்.
ஸ்லோவாக வைங்க.
ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம் SMR Salim. ஆறாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ்.
ஓடி ஓடி.
பின்னாடி போய் பைக்கை போட்டுடலாம்.
அண்ணே அந்த புல்லட்டை போகவே மாட்டேன். அங்கே போய் போக சொல்லுங்க முன்னாடி.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஓடி ஓடி
முதலாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Pambarampatti SKT Guna அவர்களுடைய மார். போட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi Satish. இரண்டாவதாக TN 55 Sridhar, Mangudi ராகல் vairivayal Veeramani ஆண்டவர். போட்டி வருகின்ற சாரதி வருண் விஸ்வநாத்.
ஏய் அசாகு அசாகு
மூன்றாவதாக பேயாடு கோட்டை பெரிய கருப்பண்ணை ஐயா
ஸ்லோ ஸ்லோ
கோட்டை அமரன் பிரதர். நான்காவதாக SP Pattanam SMS Salim. போட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி மேலப்பட்டு சந்துரு. ஐந்தாவதாக தற்பொழுது kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஆறாவதாக இடையாசிமங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. மொத்தம் 6 மாடு தனியா, பின்னாடி 6 மாடு தனியா, 14 வண்டி. அடுத்து இன்னொரு செட்டு கொண்டு வருவீங்க. இந்த மாட்டுல இது இல்லாம பூசிட்டு மாடு இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க.
ஓடி ஓடி
முதல் மாடு K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Vambarampatti SKT.
ஓடி ஓடி ஓடி. நான் போயிடணும் போயிடணும்.
போட்டு கார் போட்டு லேசா கார் போங்க, பைக் வாங்க, மாடு கூட ஒரு பைக் வாங்க.
நான் ஓடிக்கணே. மாடு போயிடுறேன்.
சரி சரி, ஏன் வேணும் வண்டி வருங்க.
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக மேனிக்கந்தா SSR Nandakumar. முதமாடு K Pudupatti K Ambal, Menikantha SSR Nandakumar, Vambarampatti SKT Guna. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை முதலக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ரத்தன கோட்டை அமரன் பிரதர்.
அண்ணா ஓட்டிங்கண்ணே. யார்
மூன்றாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல். நான்காவதாக SP Pattanam SMS Saleem. ஐந்தாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஆறாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ் போரியூர் செல்வா. தற்பொழுது ஏழாவதாக சிறுபாலக்காடு தூண்டி கருப்பர். 14 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கரிச்சான் மாடு, அது இல்லாம பூஞ்சிட்டு வீரர் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. கொடியா அண்ணே, நமக்கு மாங்குடி ரோட்ல உள்ள விட்டு திருப்பிரு. உனக்கு இந்த பக்கம் லெப்ட் சைடுல நாங்க நிக்கிறாங்க, அந்த ரோட்ல திருப்பிக்க. முதலாவதாக K Pudupatti K Ambal, Menikantha SSR Nandakumar.
அண்ணா ஸ்லோவாக போய்க்கிறேண்ணே. அண்ணா ஸ்லோவா, அண்ணா ஸ்லோவாக போய்க்கிறேன். ரொம்ப வேணாம்,
அப்படியே போட்டு மாடலாம்.
ஸ்லோவாக போய்க்கிறேன். ஆ ஓட்டி ஓட்டி
அமீர் நீ ரொம்ப நிக்காத அமீர். மாமா மாமா முடிஞ்சதுக்கப்புறம் நீ கொடுத்து சரியா?
ஏ குடியா குடியா குடியா.
பார்த்து பார்த்து போய் திரும்பி மாறிக்கணும். ஆ ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ போய். ஆ ஓடி ஓடி. அது ஸ்லோ பையன். ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ போய். அது ஸ்லோவா.
தற்பொழுது நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், ஐந்தாவதாக SP Pattanam, SRM SPF Kolam Thiruvalakkadu Poondi Karuppur,
ஓடி ஓடி ஓடி.
Sundarampatti SKC Guna,
அது ஸ்லோவாக போய்.
தற்பொழுது இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், மூன்றாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ், ஓரியூர் செல்வா,
அண்ணே ஓட்டிக்கிட்டே இரு.
நான்காவதாக SP Pattanam SRN SPM Bala, ஐந்தாவதாக TN 55 Sridhar Mangudi ராகுல், ஆறாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்.
போவானே. ஆ ஓடி ஓடி. ஆ அண்ணா முன்னாடி, அண்ணா முன்னாடி போயிரு. ஓடி ஓடி முன்னாடி போயிரு.
கொஞ்சம் ஏறி வாங்க.
ஆ முன்னாடி போயிரு. அண்ணே ஒன்று முன்னாடி போ, இல்லைன்னா பின்னாடி வரேன்.
மாடு ஓட்டினாங்க, நீங்க ஓட்டினா அவங்க கமிட்டி ஓட்டலாம், அடுத்து வீடியோ ஓட்டலாம்.
ஒன்று முன்னாடி போயிரு, போயிருந்தேன்.
நல்லா தள்ளி வந்துருங்க முன்னாடி.
இல்லைண்ணா போனேன்.
கார் போட்டும்.
அதான் ஓடி முன்னாடி ஓடி.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், மூன்றாவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ்.
ஓட்டவா? ஆ முன்னாடி முன்னாடி போயிரு.
kottaiyur சிதம்பரம் அம்பலமா, K Pudupatti K Ambala, Idaiyathimangalam Manikkaraja, SP Pattanam
ஓடி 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 ஆ ஓடி என்ன போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
SRN SPM Kalam, Kottaiyur Aruna, K Pudupatti K S Ganapathi.
ஓடி ஓடி ஓடி.
Sivaganga மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மாடு ஓட்டுறா. வாங்க வாங்க வாங்க, முடியாங்க முடியாங்க முடியாங்க.
ஆ ஸ்லோவாக போய்க்க.
புதுப்பட்டியா கோட்டையூரா? எப்பா நீ வாடாப்பா, 3 யூடியூப் விடுற லைவ்ல, நீ வேற லைவ் விட வேண்டாம். முதலாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Pamparampatti SKT Guna. இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், லேசா போய் எங்க மாடு பக்கத்துல வருது. மூன்றாவதாக SP Pattanam SRN co SPM Salam, Thiruvalakkadu Thoondi Karuppar. நான்காவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ். வரசோட்டிக்க பின்னாடி வரசோட்டிக்க, மாடு கவனம் பணமரம். புதுப்பட்டியா kottaiyur சிதம்பரம் அம்பலமா? தற்பொழுது முதலாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur அருண். இரண்டாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar, Vamparampatti SKT Guna. மூன்றாவதாக SP Pattanam SRN co SPM Salam, Thiruvalakkadu Thoondi Karuppar.
ஸ்லோவாக போய்க்க.
தற்பொழுது நான்காவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ், ஓரியூர் செல்வா. ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ரத்தன கோட்டை அமரன் பிரதர்.
ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? திருபாலக்காடு சத்யாவா kottaiyur அருணா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SRN கோ SPM Salam Siruvalakkadu Thoondi Karuppar. ரெண்டு பஸ் கிடக்கு. ரஞ்சித் மாட்டை உள்ள சேரு. ரெண்டு பஸ் கிடக்கு. முதலாவதாக SP Pattanam. Bus bus bus, கவனம் கவனம் கவனம். முதமாடு SP Pattanam SRN கோ SPM Salam Siruvalakkadu Thoondi Karuppar. இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar Vambarampatti SKT Guna. இரண்டாவது மாடு இடத்து மாடு பாயுது, கவனம் சார் தள்ளி நினைக்கங்க பார்வையாளர்கள்.
ஸ்லோவாக போய்க்கணும்.
நான்காவதாக இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா.
அது ஸ்லோவாக போய்க்கணும்.
ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர்.
என்ன? இல்லை இல்லை இல்லை, அப்படி ஸ்லோவாக போய்க்கணும்.
எங்க பாப்போம்? திருவாலக்காடு சத்யாவா kottaiyur Aruna K Pudupatti KSP கணபதியா மணமேல்குடி ரஞ்சிதான். மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SRN கோ SPM Salam Siruvalakkadu Thoondi Karuppar.
ஸ்லோவாக போய்
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம். மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா.
அங்கிட்டு அங்கிட்டு மாறிக்கணும்.
நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar SKT Guna Vambarampatti.
Slow slow. ஆ ஸ்லோவாக அப்படியே லைட்டாக ஓரம் கட்டி லைட்டாக. ஆ அப்படி ஸ்லோ பண்ணிக்கணும். அப்படி ஓரம். ஆ
நாலு மாடு தனியா, அஞ்சாவது மாடு தனியா. முதல் மாடு எஸ்பி பட்டணம் கார் லேசா போட்டு SRN கோ SPM Salam.
மாடோட போடணும் நானே. ஒரு ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிக்கணும். அப்படி போட்டு போட்டு
மாடு ஓட்டுறா, போய் குடியாங்க போய் குடியாங்க. இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம்.
ஸ்லோ பண்ணிக்கணும்.
மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar.
ஆ ஓடி ஓடி போகலாம் போகலாம் போகலாம்.
மீண்டும் முதலாவதாக பட்டணம்
ஸ்லோவாக போய்க்க.
திருவாலக்காடு தூண்டி கருப்பர். இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம்.
ஸ்லோவாக போய்க்க.
திருவாலக்காடு தூண்டி கருப்பர்.
ஆ போய்க்க போய்க்க.
SP Pattanam SRN SPM Kala Sivaganga மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம்.
ஓடி ஓடி.
kottaiyur அருண் அம்பலம் ஓட்டுமார். மூன்றாவதாக இளையாட்சி மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. தற்பொழுது நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை வதனக்குடி ஐயா நிலக்கலார் சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனா கோட்டை அமரன் பிரதர். வெள்ளி தார்கம்பு யாருக்கு? திருவாலக்காடு சத்யாவா, kottaiyur அருணா, மணமேல்குடி ரஞ்சிதா.
ஸ்லோவா. ஆ
வெள்ளி தார்கம்பு பதமாடு Thiruvalakadu Thoondi Karuppar. SP Pattanam SRN SPM Kala. Thanjai மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இரண்டாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். மூன்றாவதாக இடையாத்தி மங்களம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை வதனக்குடி ஐயா நிலக்கலார் சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர். கொஞ்சம் அட்வான்ஸ் அவங்க பைக்கு எல்க ஓட்டு ஓட்ட போறாங்க. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SRN co SPM Kala. Sethupathi மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட.
ஆ ஸ்லோவாக போய்க்கணும். ஆ ஸ்லோவா. ஆ ஸ்லோவாக போய்க்கணும்.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட kottaiyur சிதம்பரம் அம்பலம். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட இடையாத்திமங்கலம் மாணிக்கராஜ். விரசு ஓட்டு, விரசு ஓட்டு சத்யா, விரசு ஓட்டு சத்யா, விரசு மட்டும் ஓட்டுங்க. மாடு அடைச்சுக்கிறாங்க, அப்புறம் அறிவிக்க மாட்டேன். விரசு மட்டும் தான் ஓட்டணும். பெரிய ரோடு எவ்வளவு வேணாலும் இடம் இருக்கு, மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க.
முதலாவதாக SP Pattanam SRN கோ SPM சலாம். இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. கத்தியா நீ மாடு அடைச்சு அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். எத்தனை பேர் வரைக்கும் நீ அறிவிக்க மாட்டேன் பேரு.
ஏய், நீ அடைச்சா ஆச்சு சொல்லிட்டா.
பரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக SP Pattanam SRN கோ SPM சலாம். இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா. மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம்.
ஆ, ஸ்லோ பைக்கு.
நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக ரத்தனக்கோட்டை அமரன் பிரதர். மதமாடு எஸ்பி பட்டணம் அண்ணே. மூணாவது மாடு இடத்து மாடு பாயுது. கவனா கவனா கவனா. முதலாவதாக SP Pattanam SRN கோ SPM சலாம் தருவாளக்காடு தூண்டி கருப்பர். இரண்டாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் ஓரியூர் செல்வா.
ஆ, ஸ்லோ பையன்.
மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி. கார ஊரங்கட்டிக்கையா அந்த கைட்டு கொண்டு லெப்ட் ஏத்திக்கணும். இதுல ஏத்திக்க லெப்டா நல்லா ஏத்திக்க.
நிப்பா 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 போயிடுங்க.
எல்லாம்.